இலங்கையில் கோவிட்-19 தொற்று தொடர்பில் இரண்டு சுற்று நிருபங்களை விரைவில் வெளியிடுமாறு சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி பொதுமக்கள் மற்றும் சுகாதார தரப்பினரை இலக்காக கொண்டு குறித்த சுற்று நிருபங்கள் வெளியிடப்படும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் கோவிட்-19 தொற்றுக்குள்ளான பலர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் பரவி வரும் ஒமிக்ரோன் வைரஸின் இரண்டு உப பிரிவுகள் இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் இதுகுறித்து அச்சம் கொள்ளத் தேவையில்லை எனவும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் தொற்றில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். அதேவேளை கோவிட்-19 வைரஸ் தாக்கம் குறித்து கர்ப்பிணி தாய்மார்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என சுகாதார தரப்பினர் எச்சரித்துள்ளனர்.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள CNX Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.